கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான பஞ்சாயத்து தீர்ப்பு சொல்கிறாங்க. அதில் வந்து ரேவதி வந்து கார்த்திக் ஆதரவாக அதிரடியாக களம் இறங்குறாங்கன்னே சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இந்த வீட்டில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆளாளுக்கு வந்து அவனை வந்து தப்பாக பேசாதீங்க, முதல்ல வந்து எதுவாக இருந்தாலும் முதல்ல என்ன ஏதுன்னு விசாரிக்கணும், விசாரிச்சுட்டு எதுவாக இருந்தாலும் பேசுங்க அப்படின்னு சொல்கிறப்ப யாராவது அங்கே உள்ள மக்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, இப்படி ஒரு விஷயத்தை வந்து யாராவது செய்வாங்களா, முதல்ல எதுக்காக அந்த ரூமுக்கு போனால் கேளுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, மேடம் இந்த இந்த உங்கள் தங்கச்சி சொல்லி தான் நான் கிளம்பி போனேன் அப்படின்னு சொன்னப்ப, அடப்பாவுமே இப்படி வாய் கூசாமல் பொய் சொல்கிறியே, நீ சொல்லாமல் உனக்கு எனக்கு ஏற்கனவே வந்து பகை இருக்குங்கிறதுக்காக என் அக்காவை என்னை கூட வந்து பிரிக்கலாங்கிறதுக்காக திட்டம் போட்டு என் மேலே பழிய போடுறியா, அதெல்லாம் முடியாது, நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கூட சந்திரகலா வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி பொய் சொல்லிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் அவங்க வந்து பொய் சொல்கிறாங்க, எதுக்காக வந்து என்கிட்ட வந்து இந்த மாதிரி இலையை எடுக்க சொன்னதுனால தான் போனேன், அங்கே அந்த பொண்ணு இருக்கிறது வந்து எனக்கு தெரியாது, அது மட்டும் இல்லாமல் அவளாக வந்து பொய் சொல்லிவிட்டு எல்லோரும் முன்னாடி வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா, அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து கேட்குறாங்க, இங்கே பாருமா நீயும் வந்து சொல்கிற டிரைவர் வந்து எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்கிற, அந்த சமயத்தில் இந்த பொண்ணும் இந்த மாதிரி அழுதுகிட்டு இருக்கா, இது இப்படியே இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு மாயா அதிரடியாக வந்து சொல்கிறாங்க, இவனை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு இதை விட நல்ல சந்தர்ப்பம் அமையாது, அதனால் பஞ்சாயத்தை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட பஞ்சாயத்தை கூட்டினா இதுக்கு வந்து யார் நல்லா தீர்ப்பு சொல்லுவாங்களோ அவங்களே சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு என் குடும்பத்து பிரச்சனையை நானே பேசினா சரியாக வராது, இதுக்கு வந்து நான் மிகப்பெரிய ஆள் ஒருத்தர் இருக்கார், அவரை வர சொல்கிறேன், என்னோடய குரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, யார் இது அப்படின்னு சொல்கிறப்ப ஆளவந்தான் அவருன்னு வர சொல்கிறாங்க. அவர் தான் வந்து இங்கே சாமுண்டேஸ்வரிக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து கற்றுக் கொடுத்த குருவாக இருக்கார். அவரை வந்து ஃபோன் பண்ணி பஞ்சாயத்துக்கு வர சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே பஞ்சாயத்து எல்லோரும் கூப்பிட்டுறாங்க. கூப்பிட்டோன்னே ஊர் மக்கள் முன்னாடி வந்து சொல்கிறாங்க, சாமுண்டேஸ்வரி என்னோட வந்து ஆளவந்தான் ஐயா வராங்கல்ல, அவர் வந்து உண்மைக்கும் நேர்மைக்கும் வந்து என்றைக்குமே வந்து தப்பு செய்ய மாட்டார், அவர் நினச்சா அவரை பார்த்தாலே வந்து யார் கண்ணுலேயே வந்து எல்லா உண்மையும் பொய் சொல்கிறான்னு கண்டுபிடிச்சிட முடியுங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து பில்டப் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து சொல்கிறாங்க, ஓ சாமுண்டேஸ்வரி வந்து பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க. இந்த பக்கம் கால் மேலே கால் போட்டுட்டு சே சிவனாண்டி வந்து நக்கல் பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னமோ வந்து ஊர் பூரா வந்து நீ தான் வந்து எல்லாத்துக்கும் நேர்மையானவ அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தா, உன் குடும்பத்துலேயே வந்து பார்த்தியா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா வந்து இனிமேல் வந்து நீ வெளியில் வந்து வேறு யாருக்கும் வந்து இந்த மாதிரி வந்து வெளியில் வந்து எல்லார்கிட்டையும் பஞ்சாயத்தில் வந்து நிற்கிறதுக்கு வந்து உன் குடும்பத்துக்கு வந்து இதுவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னோன்னா சாமுண்டேஸ்வரி கோவம் வந்துடுது. இங்கே பாரு, எது உண்மை பொய்ன்னு வந்து அவர் வந்து தீர்ப்பு சொல்லுவார், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து இருந்தாகணும், சும்மா தேவையில்லாமல் இடையில வந்து சும்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்க இதெல்லாம் வந்து இங்கே வச்சுக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஐயா வந்து கிளம்பி வந்துடுறாங்க. வந்தோடனே வணக்கம்னு சொல்லிட்டு, என்ன சாமுண்டேஸ்வரி நல்லா இருக்கியா அப்படின்றப்ப, எதுக்காக வந்து நீ நான் யார் கூப்பிட்டும் வரமாட்டேன், இருந்தாலும் நீ வந்து உன் குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை அதை நீயே தீர்வு செஞ்சுக்கிட்டா சரியாக இருக்காதுன்னு என்கிட்ட சொன்ன பார்த்தியா, அந்த ஒரு நேர்மைக்காக தான் நான் இப்போ வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பஞ்சாயத்தில் வராங்க. வந்தோடனே பேச ஆரம்பிக்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த பொண்ணு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுமா அப்படின்னு கேட்டோன்னா அந்த பொண்ணு சொல்லுது நடந்த எல்லா விஷயத்தையும். அது சொல்லி முடிச்சோன்னே இங்கே கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க, நீ சொல்லுப்பா உன் தரப்பு என்ன அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த சந்திரகலா தான் இலையை எடுக்கிறதுக்காக என்னை வந்து அந்த ரூமுக்கு போக சொன்னான், அதனால் நான் போய் எடுத்துகிட்டு வந்தேன், மற்றபடி வந்து எனக்கு அவங்க இருந்ததும் தெரியாது, தேவையில்லாமல் பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சந்திரகலா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் சாமுண்டீஸ்வரியோட தங்கச்சி அப்படின்ற அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, என்ன உண்மையோ அதை மட்டும் சொல்லு, நான் அவனுக்கும் எனக்கும் வந்து ஏற்கனவே வந்து சண்டையெல்லாம் வந்திருக்கு, அதனால் அவன் வேணும்ட்டு என் மேலே வந்து பழியை போட்டு என் அக்கா கிட்டேருந்து வந்து என்னை வந்து பிரிச்சிடலான்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான், அதனால் அவன் பேசுகிறதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க அதிரடியாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நான் தான் சொல்கிறேன்ல, எந்த தப்பும் நான் செஞ்சது கிடையாது, செய்யவும் மாட்டேன், எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து கேட்குறாங்க, அதை தான் என்னால் வந்து இப்போ வரைக்கும் சொல்கிறேன், இவன் வந்து இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா எங்கள் வீட்டில் தான் இவன் இருக்கான், ஆறு மாதமாக இருக்கான், ஆனால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை, என் பொண்ணுங்களுக்கு வந்து பாதுகாப்பாக தான் இருந்திருக்கான் தவிர எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவன் மேலே வந்து சந்தேகம்லாம் பட முடியாது, என்னால் நம்ப முடியல அப்படின்னு சொல்கிறது இவன் இந்த பொண்ணு சொல்கிறதன்னு சொன்னோன்னே சரி உன் பொண்ணுங்க கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே கார்த்திக் ஆதரவாக வந்து ரேவதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், என் அம்மா சொல்கிறது உண்மைதான், அவர் வந்து எப்போவுமே வந்து எங்கள் குடும்பத்துக்கு வந்து எல்லா என் தங்கச்சியிலேருந்து எல்லாருக்குமே வந்து பாதுகாப்பாக தான் இருந்திருக்காரு. அவர் மேலே வந்து இப்படி ஒரு பழி விழுதுன்னா நிச்சயமாக வந்து இந்த பக்கம் உள்ள இந்த பொண்ணுக்கிட்ட தான் வந்து ஏதோ ஒரு தப்பு இருக்குது, அவள் தான் ஏதோ சதி பண்ணி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா, இதை வந்து நீங்கள் தான் கண்டுபிடிச்சி உண்மையை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கார்த்திக் ஆதரவாக வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மயிலும் வந்து சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு நல்லாவே தெரியும் இவர் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ண மாட்டாருன்னு, வேணுன்ட்டே வந்து அந்த பொண்ணு தான் வந்து ஏதோ திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா, அவள் காசு பணம் ஏதாவது வந்து என் குடும்பத்தை கௌரவத்தை வந்து பழி வாங்கணுங்கிறதுக்காக சொல்கிறா, இவ இவர் எவ்வளோ பெரிய ஆள் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப யாருப்பா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வந்து கார்த்தி வந்து எதுவும் சொல்லாதானே தலையாட்டிடுறாங்க. அதனால எதுவும் பேச முடியாமல் மயில் வந்து கண் கலங்குற மாதிரி வந்து அப்படி எமோஷ்னலாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கார்த்தி மேலே பழி போடுறதை பார்த்தோன்னே அப்போ கரெக்டாக வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இந்த மாதிரி நான் ஒரு விஷயத்த சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரே ரேவதியோட அப்பா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து சரி கார்த்திக்கு சரி ரெண்டு பேருமே வந்து அந்த ரூம்லேருந்து வெளில வந்ததை நான் கண்ணால் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்னம்மா சாமுண்டேஸ்வரி உன் புருஷன் ஏதாவது பொய் சொல்லுவாரா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை அவர் சொல்ல மாட்டார் அப்படின்னா, இதுக்கு என்னப்பா பதில் சொல்கிற, அவர் என்ன சொல்கிறது என்னமோ உண்மைதான், ஆனால் அது மட்டும் அவர் பார்த்தது மட்டும் உண்மையாயிடாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு கார்த்தி வந்து கெத்தாக மாசாக சொல்கிறாப்புல. ஆனால் அதை துளி கூட வந்து அங்கே பஞ்சாயத்தில் இருக்கவங்க யாருமே கேட்காம, ஏ சாமுண்டேஸ்வரி என்ன ஆக மொத்தத்தில் இதுக்கு நான் பதில் நீ தீர்ப்பு கொடுக்குறதா இருந்தால் என்ன கொடுப்ப அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் சிவனாண்டியும் வந்து மேற்கொண்டு வந்து எல்லாம் அதான் நிரூபணம் ஆச்சுல, அவனெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுக்க கூடாதுன்னு மாயாலேருந்து எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சோன்னே, எல்லாம் அமைதியாக இருங்க சாமுண்டேஸ்வரி நீ பதில் சொல்லு அப்படின்னு கேட்டோன்னா சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, இவன் செஞ்சது வந்து இப்படி தான் அப்படின்னு வந்து உறுதி ஆயிடுச்சுங்கிறனால அவன் வந்து இனிமேல் என் வீட்டில் தங்கக்கூடாது, அவனுக்கு என் வீட்டில் வந்து இடமே கிடையாது, அவனை இந்த ஊரை விட்டு போக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரேவதி வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க, மயிலும் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. அந்த சமயத்தில் இந்த பக்கம் உள்ள சிவனாண்டியும் சரி சந்திரகலா அந்த பொண்ணு அதே மாதிரி மாயா மகேஷ் எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் உச்சத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா கார்த்தி வந்து வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா இவங்க வந்து எல்லா சூழ்ச்சியும் ரேவதியை கல்யாணம் பண்ணி சொத்து எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கலாங்கிற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்புறம் என்ன, சாமுண்டேஸ்வரி நான் சொல்ல வேண்டியதை வந்து அவளே சொல்லிட்டா, கார்த்தி இந்த ஊரை விட்டு போயிடுப்பா, இதுதான் என்னோட உறுதியானது இறுதியானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொன்னோன்னே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் கார்த்தி கோவத்தோடு அவங்க எல்லாரையும் பார்த்துட்டு இருக்காங்க. அதோட எபிசோட அதிரடியாக முடிச்சிட்டாங்க.